ஏர்வாடியின் 5ஆம் வகுப்பு வரையிலான ஆண்களுக்கான முதல் ஆரம்ப கல்விக்கூடம் கிபி 1884ஆம் ஆண்டு தெற்கு மெயின் ரோட்டில் உள்ள இந்திரா மாவுமில் செயல்பட்டு வரும் இடத்தில் ஏர்வாடி உயர்தர முஸ்லிம் பாடசாலை தொடங்கப்பட்டது. பின்னாளில் அது மீரானியா ஹால் என்றும் அழைக்கப்பட்டது. கல்வி கற்பது ஒவ்வொரு ஆண் பெண் மீதும் கடமை என்ற அடிப்படையில் அதே நேரத்திலேயே பெண்களுக்கான கல்விக்கூடமும் 9வது தெருவில் துவங்கப்பட்டது. ஏர்வாடியில் உள்ள மாணவர்கள் ஆரம்ப கல்வியை முடித்து உயர்நிலை கல்வி கற்க வேண்டும் என்றால் டோனாவூருக்கும் வள்ளியூருக்கும் திருக்குறுங்குடிக்கும் செல்ல வேண்டிய நிலை இருந்து வந்தது. இந்த நிலை மாற வேண்டும், நமது ஊரிலேயே உயர்நிலை கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நமது ஊரின் சரித்திர நாயகர்களால் கிபி 1958ஆம் ஆண்டு தற்போதுள்ள கனரா வங்கி கட்டடத்தில் உயர்கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. அதே ஆண்டே பெண்களுக்கான உயர்நிலை பள்ளியும் துவங்கப்பட்டது. அதன் பின்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மற்றும் தெற்கு பகுதியில் வசிப்பவர்களுக்காக இந்த கல்விக்கூடமும், மேற்கு பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக இந்த கல்விக்கூடமும், கிழக்கு பகுதியில் வசிப்பவர்களுக்காக இந்த பள்ளியும் நமது ஊர் மக்களின் முயற்சியால் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டது. நமது ஊரின் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் இன்று உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் தங்கள் திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர். அணு விஞ்ஞானியும் இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவருமான அண்மையில் மறைந்த டாக்டர் APJ Abdul கலாமுடன் கல்லூரியில் ஒன்றாக பயின்ற கல்லூரி தோழர்களாகவும் இன்னும் பல துறைகளிலும் பல்வேறு நிறுவனங்களிலும் சாதனை படைத்து வருவதுதான் நமது ஊர் மாணவர்கள் என்பது போற்றப்பட வேண்டிய விஷயம். வாசிப்பை சுவாசிக்கும் வல்லவர்களுக்காக அவர்களின் அறிவு திறனையும் எழுத்து திறனையும் மேம்படுத்துவதற்காக 1956ஆம் ஆண்டு முதலே இயங்கி வருகிறது இந்த அரசு நூலகம். இன்று இந்த நூலகத்தில் 91 புரவலர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். பழமை வாய்ந்த இந்த நூலகத்தில் வாசிப்பவர்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியூட்டும் விஷயம். வளரும் தலைமுறையை வார்த்தெடுக்கும் விதமாக உலக கல்வி மட்டுமல்ல, மார்க்க கல்வியை போதிக்கும் ஓத பள்ளிக்கூடங்களும் குறைவில்லாமல் இருந்தது. லப்பைமார்களை கொண்டு குர்ஆன் ஓத சொல்லிக் கொடுக்கும் ஆரம்பகால மக்தப் மதரசாக்கள் எல்லா தெருக்களிலும் இயங்கி வந்தன. இந்த ஓத பள்ளிக்கூடங்களின் சிறப்பு என்னவென்றால், மாணவர்களுக்கு மிகவும் எளிதாக புரியக்கூடிய வகையில் பலகையில் மை கொண்டு எழுதி குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பது. ஓதுகின்ற மாணவர்கள் அனைவருக்கும் தினமும் பலகையில் எழுதி கொடுக்கும் மிகப்பெரிய பணியை செய்து வந்தார்கள் அந்த கால லப்பைமார்கள். மாணவர்கள் தினமும் பாடம் கொடுத்துவிட்டு மறுநாள் எழுதுவதற்காக மாலா என்னும் மண்ணை கொண்டு பலகை அழிக்கும் விதமே தனி கலைதான். இந்த ஓத பள்ளிக்கூடங்களின் இன்னொரு சிறப்பு கம்சு.
வருடத்திற்கு ஒரு முறை நடத்தப்படும் இந்த கம்சு அல்லாஹுவையும் ரசூலையும் தமிழில் புகழ்ந்து பாடுவதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கிடையேயான நட்பை வலுப்படுத்துவதாகவும் இருந்தது.
புலியின் மனைவியர் அன்பான பாத்திமத்தை நினைப்போம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
காடு மலை கடல் காண தங்களில் தேடும் பொருளுமை போல காணும்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
குர்ஆனை அழகிய முறையில் தஜ்வீதின் சட்டப்படி 7 முறைகளிலும் ஓதத் தெரிந்த சபௌகாரிதான் ரஃபீக் தாவூதி அவர்கள்.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل.
சிறுவர்களுக்கான மக்தப் மதரசாக்கள் மட்டுமல்லாமல் சத்திய நபியின் சன்மார்க்க சுடரை இந்த உலகமெங்கிலும் பரவச் செய்வதற்கான முயற்சியில் இஸ்லாமிய இளைஞர் முன்னேற்றம் என்ற இளைஞர்களால் தொடங்கப்பட்டதுதான் இஸ்னுல் உலூம் அரபிக் கல்லூரி. 1965ஆம் ஆண்டு முதல் 50 ஆண்டு காலமாக இன்று வரை பல ஆலிம்களையும் பல மௌலவிகளையும் உருவாக்கிய பெருமை இக்கல்லூரியை சாரும். நமது ஊரின் பெருமையை பல ஊர்களிலும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது இக்கல்லூரி. அடுத்தபடியாக ஏர்வாடி ஐக்கிய ஜமாத்தால் 2002ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட அல் அஸ்கர் அரபி கல்லூரி திறமிக்க பேராசிரியரால் பல மாணவர்களை உருவாக்கிய பெருமை இக்கல்லூரிக்கும் உண்டு.
புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற பெண்களுக்கான பாடசாலைதான் தாருல் ஹிக்மா என்ற பெண்கள் அறிவகம். ஏர்வாடியின் துடிப்புமிக்க இளைஞர்களால் 2003ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு இன்று வரை திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சத்திய மார்க்கத்தை தங்கள் வாழ்க்கை நெறியாக ஏற்கும் பெண்களுக்கு இஸ்லாத்தின் அடிப்படை கல்வியை போதிப்பதற்காகவும் சமூகத்தினால் கைவிடப்பட்ட பெண்களின் பாதுகாப்பு இல்லமாகவும் செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தின் சிறந்த பாடசாலையாக இந்த அறிவகம் பெண்கள் மதரசா வளர்ச்சியடைந்துள்ளது. இஸ்லாமிய தீன் சுடரை இந்த உலகமெங்கிலும் பரவச் செய்வதற்காக புறப்பட்ட வள்ளல் நபியின் வழியில் வந்த சஹாபாக்களின் வாரிசுகள்தான் அவுலியாக்கள் எனப்படும் இறைநேச செல்வர்கள். அந்த வரிசையில் தீனை நிலைநாட்ட மதீனாவின் எர்பாத் நகரிலிருந்து வருகை புரிந்தவர்கள்தான் பத்தாசப்பா. கிபி 1187ஆம் ஆண்டு மதீனாவின் எர்பாத் நகரிலிருந்து வருகை புரிந்த சையத் இப்ராஹிம் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பௌத்திர மாணிக்கப்பட்டினம் என்ற கீழக்கரையை தலைநகரமாக கொண்டு திருநெல்வேலி வரை ஆட்சி செய்து வந்தார்கள். சுல்தான் சையத் இப்ராஹிம் ஷா அவர்களின் தளபதிதான் மகான் பத்தாசப்பா அவர்கள். இவர்கள் படைத்தளபதியாக இருக்கும் பொழுதே பல நுண்ணிய சித்தாந்த ஆளுமை திறனையும் பெற்றிருந்தனர். இவர்களின் திறமையால் சேர மன்னன் மார்த்தாண்டவர்மா இவர்களை தன்னுடைய சிறப்பு ஆலோசகராக நியமித்தார். இவரின் அறிவு புலமையை கண்டு வியந்த சேர மன்னன் மார்த்தாண்டவர்மா சுமார் 450 ஏக்கர் நிலத்தை பத்தாசப்பா அவர்களுக்கு பரிசாக அளித்தார். அதற்கான ஆவணமான செப்பு பட்டயம் இன்றளவிலும் சாட்சி பகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆருயிர் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் 23வது வழியில் வந்தவர்கள்தான் சலாஹுதீன் அப்பா அவர்கள். மார்க்கத்தின் சேவையை தங்கள் உயிர் மூச்சாக கொண்டிருந்த ஷேக் சுலைமான் அவர்கள் 5 புதல்வர்களை பெற்றெடுத்தார்கள். அந்த ஐவரில் இறுதியானவர்கள்தான் சலாஹுதீன் அப்பா அவர்கள். ஹிஜ்ரி 1051ஆம் ஆண்டு காயல்பட்டினத்தில் பிறந்தார்கள். மார்க்க கல்வியில் மிகச்சிறந்து விளங்கிய சலாஹுதீன் அப்பா அவர்களின் படைப்புகளில் உம்ததுல் ஹஜ்ஜாஜ் என்னும் நூலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் கூறும் தர்ரபுல் ஆலம் எனும் நூலும் பிரசித்தி பெற்றது. பாக்தாத் நகரை சார்ந்த அபூபக்கர் அல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இயற்றிய உலக பிரசித்தி பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் கூறும் கசீதத்துல் வித்ரியா எனும் நூலை விரிவாக்கம் செய்வதில் பெரும் தொண்டாற்றியிருக்கின்றார்கள். சுமார் 200க்கும் மேற்பட்ட அரபு தமிழ் கவிதைகளை இயற்றி அரபி மொழியையும் தமிழ் மொழியையும் வளப்படுத்தினார்கள். ஷேக் சுலைமான் அவர்களின் 5 புதல்வர்களும் தௌஹீத் எனும் ஏகத்துவ கொள்கையை பரப்புவதற்கும் இஸ்லாமிய பண்பாடுகளை சீர் செய்வதற்கும் அரும்பாடுபட்டார்கள்.
இதில் மூன்றாம் சகோதரரான சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் இந்தியாவை ஆண்டு வந்த முகலாய மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் ஆன்மீக ஆசானாகவும் ஆத்ம நண்பராகவும் திகழ்ந்தார்கள். இவர்களை முழு இந்தியாவிற்கும் தலைமை நீதிபதியாக பணியாற்ற மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் வேண்டிக் கொண்ட போது அரசு பணிகள் வேண்டாம் என்று அதனை மறுத்துவிட்டார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் சதக்கத்துல்லா அப்பா அவர்களின் மண்ணறைக்கு மேல் இருக்கும் இந்த பெட்டி அவுரங்கசீப் அவர்கள் பரிசாக வழங்கியது. சலாஹுதீன் அப்பா அவர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காகவும் இஸ்லாமிய சீர்திருத்த பணிக்காகவும் தன் உற்றார் உறவினர்களை துறந்து தன் மனைவி மக்களோடு ஏர்வாடிக்கு வருகை தந்து தீன் பணியாற்ற முகாமிட்ட இடம்தான் அப்பா முகாம். உலக இஸ்லாமிய அறிஞர்களால் இந்திய மாமேதை என்றும் தங்கள் காலத்திய மேதைகளில் பிரபலியமானவர் என்றும் வாஞ்சையோடு அழைக்கப்பட்ட மகான் ஷேக் சலாஹுதீன் அப்பா அவர்கள் நெல்லை ஏர்வாடியில் ஹிஜ்ரி 1098 துல்ஹஜ் பிறை 15 சனிக்கிழமை இரவு தன் 47வது வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார்கள். அவர்கள் முகாமிட்ட இடத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்கள் வாழ்ந்த பகுதிதான் லெப்பை வளவு என்று அழைக்கப்படுகிறது. விஞ்ஞான சுடர் முஹம்மது ஷா ஆதம் ஒலியுல்லா அவர்கள் கீழக்கரையில் ஓதி பட்டம் பெற்று தீனை நிலைநாட்டியவர்கள். கீழக்கரையில் வாழ்ந்த மிக பெரும் ஆலிம்களோடு இணைந்து மார்க்க பணியாற்றி வந்தார்கள். எகிப்திலிருந்து வரவழைக்கப்பட்டு இவர்கள் ஓதிய கிதாபுகள் அனைத்தும் இன்றளவிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த இறை நேசர்கள் அனைவருமே இஸ்லாத்தை பரப்புவதற்கும் தௌஹீத் என்ற ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டுவதற்கும் தங்கள் வாழ்க்கையையே அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள் என்பது வரலாற்றில் நினைவூட்டப்பட வேண்டிய விஷயம். ஏர்வாடியின் வழிபாட்டு தலங்களின் வரிசையில் முதலாவதாக பள்ளிவாசல்கள். வணக்கத்திற்குரிய அந்த ஏகனை வணங்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் இன்று பாரம்பரியத்தையும் பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. நிலவை பிளந்த மாநபியின் அதிசயத்தை கண்டு மக்கா சென்று மாநபியை சந்தித்து மார்க்கத்தை ஏற்ற இந்தியாவின் மன்னர் சேரமான் பெருமாள் என்ற தாஜுதீன் அவர்களுக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திய நபிகளாரின் தோழர் மாலிக் பின் தினார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சீடரான பீர் சாஹிப் என்பவரால் கட்டப்பட்ட பள்ளிவாசல்தான் நடுமுஹல்லம் என்று அழைக்கப்படும் பீர் சாஹிப் மஸ்ஜித். சுமார் 700 வருடங்கள் பழமை வாய்ந்த இப்பள்ளிவாசலில் தற்போது இருக்கும் கட்டிடத்திற்கு அடிப்பகுதியில் இருக்கும் பள்ளிவாசல்தான் முதலில் கட்டப்பட்டது. பின்னர் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் உள்ளே புகுந்ததின் காரணத்தினால் அதற்கு மேல் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது. தற்போதும் இந்த பள்ளிவாசலுக்கு கீழே பழைய பள்ளிவாசல் இருப்பதை அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பள்ளிவாசலை ஒட்டியபடி இன்று இருக்கக்கூடிய ஹயாத்துல் இஸ்லாம் மதரசாவின் இயற்பெயரானது அல் மதரசத்துல் மின் முக்குபத்தின் மிசானியா ஆகும். இந்த மதரசாவிற்கு இடம் வழங்கியவர் மீசான் கனி என்பவராவார். இங்கு ஆங்கிலம், அரபி, ஹிந்துஸ்தான் மொழி ஆகியவை மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்று அந்த இடத்தை வழங்கியவரால் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. நமது முன்னோர்கள் பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் தானம் வழங்குவதில் நமக்கு முன்னோடியாக வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். கீழ முஹல்லம் சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பாக முஹம்மது முதலி என்பவரால் கட்டப்பட்ட இறை இல்லம்தான் முஹீதீன் பள்ளிவாசல் என்று அழைக்கப்பட்டு வரும் கீழ முஹல்லம் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலின் தனிச்சிறப்பானது சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிறுவர்களுக்கான மக்தப் மதரசா மியாமா என்பவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கான சான்றுகளும் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதற்கான சான்றுகளும் கல்வெட்டுகளாக காண கிடைக்கின்றன. மேற்கு பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக அவூது முதலி என்பவரால் 400 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட பள்ளிவாசல்தான் இரண்டாவது தெருவில் இருக்கக்கூடிய இறையில்லம். இந்த பள்ளிவாசலும் ஈத்கா திடலும் நமது ஊரில் அரபிகள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்களாக இன்றும் ஆவணங்களாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அவூது முதலி பள்ளிவாசலுக்கும் ஈத்கா திடலுக்கும் கதீப் ஐதுரூஸ் என்ற அரபியால் தானமாக வழங்கப்பட்டது. இந்த குத்பா ஐதுரூஸ் என்ற அரபி வியாபார நோக்கிற்காக ஏர்வாடி வந்து 5வது தெருவில் வசித்ததாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. தனக்கு தமிழ் மொழி தெரியாத காரணத்தால் தான் வாய்மொழியாக அரபியில் இந்த ஆவணத்தை சொல்ல அதை நமதூரில் வாழ்ந்த உலமாக்கள் அதை மொழிபெயர்த்து தமிழில் பதிவு செய்துள்ள விவரமும் அதற்கு சாட்சியிட்ட உலமாக்களின் பெயர்களும் இப்பத்திரத்தில் பதியப்பட்டுள்ளது. இப்படி அரபி ஒருவர் நமது ஊருக்கு தானம் வழங்கியிருப்பதும் வரலாறுகளில் பதியப்பட வேண்டிய விஷயம்தான். கைகாட்டி பள்ளிவாசல் வாழ்வாதாரத்தின் முதுகெலும்பான விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல்தான் கைகாட்டி அருகே இன்றும் சான்று பகர்ந்து கொண்டிருக்கும் கைகாட்டி பள்ளிவாசல். ஆரம்ப காலங்களில் வயல்களுக்கு செல்லும் நம் மக்கள் தொழுவதற்காக நெடுந்தூரம் வரவேண்டிய நிலை இருந்தது. இதனால் அந்த பகுதியிலேயே கட்டப்பட்டதுதான் இந்த கைகாட்டி பள்ளிவாசல். லெப்பை வளவு மொஹிதீன் பள்ளிவாசல் ஏறத்தாழ 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே லட்சுமி நரசிங்கபுரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கான இறையில்லமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த மொஹிதீன் பள்ளிவாசல். சலாஹுதீன் அப்பாவின் வருகைக்கு பின்பு அவர்கள் முகாமிட்ட இடத்தையே மக்கள் பள்ளிவாசலாக மாற்றிக்கொண்டனர். இதனால் இந்த பள்ளிவாசல் இப்போது மக்தப் மதரசாவாக செயல்பட்டு வருகின்றது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் அனைத்தும் திராவிட கட்டடக்கலையில் கட்டப்பட்டு இஸ்லாமிய திராவிட கலாச்சாரத்தை இன்றும் உலகிற்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது.
கட்டளை தெரு பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் மொஹிதீன் பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் மரத்தினால் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் தற்போது நவீனப்படுத்தப்பட்டு மிக அழகிய வடிவமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. பைத்து சலாம் பள்ளிவாசல் மொஹிதீன் நகர் பர்மா காலனி பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக 1965ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த பைத்து சலாம் பள்ளிவாசல். இந்த வரலாறை நாம் பின்னால் காணலாம். சமீப காலங்களில் இயக்கங்களின் வருகைக்கு பின்னால் கட்டப்பட்ட மெயின் ரோடு தௌஹீத் பள்ளிவாசல் மற்றும் 4வது தெரு தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல் போன்ற பள்ளிவாசல்களும் நமதூரின் இறை இல்லங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. வழிபாட்டு தலங்களின் வரிசையில் நமது சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களின் வழிபாட்டு தலங்களை பற்றி கூறாமல் ஏர்வாடியின் வரலாற்றை நிறைவு செய்ய முடியாது. அந்த அடிப்படையில் ஏர்வாடியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலான கோயில் வாசல் பெரிய நாயகி அம்மன் கோயில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் சேர மன்னன் மார்த்தாண்டவர்மாவால் கட்டப்பட்டதுதான் இக்கோயில். சிவாலய திருத்தலமான இக்கோயிலின் கிழக்கு முகத்தில் நம்பியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரசித்தி பெற்ற இக்கோயிலின் தேரோட்டமானது 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஊரில் வாழும் சாய்வுமார்கள் முதலில் தேரை வடம் பிடித்தால்தான் வடம் இழுப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இரு சமூகமும் மாமன் மச்சான்களாக வாழ்ந்து வந்தன.
இந்த ஆலயத்திலே சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக திருத்தேரானது வடம் பிடிக்கப்பட்டது. இந்த திருத்தேரிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதத்தவர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருந்து இந்த தேரோட்டத்தினை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள்.
இதை போன்று கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு தலமான RC compound church கிபி 1826ஆம் ஆண்டு ரிவெட்டா என்ற பங்கு தந்தையால் கட்டப்பட்டது தான் இந்த சென்ட் ஜோசப் ஆலயம். அன்றைய காலத்தில் ஏர்வாடியில் வசித்த 5 கிறிஸ்தவ குடும்பங்களுக்காக சுமார் 11.5 ஏக்கர் நிலத்தை வாங்கி கட்டி கொடுத்தார் பங்கு தந்தை ரிவெட்டா. டோனாவூர், மாவடி, களக்காடு, சிதம்பராபுரம், காரூர், திருக்குறுங்குடி ஆகிய 6 சிற்றூர்களுக்கும் தலைமை தேவாலயமாக விளங்குவதுதான் ஏர்வாடி சென்ட் ஜோசப் ஆலயம். பெருவாரியாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஊரில் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையேயான பழைய உறவு இன்றும் சாச்சாவாக தொடர்வது சமூக நல்லிணக்கத்தை பறைசாற்றி கொண்டிருக்கிறது.
ஏர்வாடியில் கிறிஸ்தவங்க, நாங்கள் ஆர்சி கிறிஸ்டியன் இருக்கிறது போல இன்னும் சில கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயம் இந்த ஊரில் அதிகபட்சமாக இருந்த போதிலும் அவங்களுக்கும் எங்களுக்கு உள்ள ஒரு உறவு சிறுபான்மை அடிப்படையிலும் சாச்சான்ற ஒரு முறையிலும் உறவு நல்லிணக்கம் நன்றாக இருந்துகிட்டு இருக்கிறது. முதலில் அதிகபட்சமாக இருந்ததை தவிர இப்போது கூட தற்போது ஒரு பிரச்சனை, ஒரு சிறு பையன் இப்போ உள்ள கலிகாலத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சொன்னால் சரின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறுபான்மையினருக்கு இங்கே அடிப்படையில் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒற்றுமையாக இருந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமியர் அதிகபட்சமாக இருந்த போதிலும் எங்களை மதித்து நடக்கக்கூடிய அளவுக்கும் நாங்களும் அவங்களை மதித்து நடக்கக்கூடிய அளவுக்கும் சுமூகமான ஒரு உறவு இருந்துகிட்டு இருக்கிறது. காரணம், அந்த இஸ்மாயில் சாஹிப் காலத்திலிருந்து ஈசா நபியினுடைய இதில் சாச்சாங்க ஒரு முறை உருவாக்கி சாச்சா என்று நாங்கள் அழைக்கும், அவர்கள் சாச்சா என்று அழைக்கவும் அது ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையில் ஏர்வாடி நல்ல செயல் சமூகமான ஒரு முறையிலும் சுமூகமான ஒரு முறையிலும் சிறுபான்மையினருங்க அடிப்படையில் ஒற்றுமையாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோங்கிறது நான் ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஏர்வாடி பேரூராட்சி மன்றம் ஆரம்பத்தில் ஊராட்சியாக இருந்து பின்னர் சிறப்பு நிலை பேரூராட்சியாக உயர்வு பெற்றதுதான் நமது ஊர் பேரூராட்சி மன்றம். 15 வார்டுகளை கொண்ட இப்பேரூராட்சி மன்றம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து வருகிறது.
ஏர்வாடி பேரூராட்சி 1947க்கு அப்புறம் வந்து முதல் தலைவர் அப்படிங்கிறது வந்து காதர் மைதீன், எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர், ஐந்தாவது. அதுக்கப்புறம் அவரை தொடர்ந்து வந்து சக்கப்பா, அதுக்கப்புறம் லத்தீப் சாஹிப், அப்படி வரிசையாக நிறைய பேர் வந்தாங்க. ஏர்வாடி பேரூராட்சியை பொறுத்தவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகள் வந்து அவங்க இசைக்காதர் அவங்க ஏர்வாடி பேரூராட்சி தலைவராக இருந்தாங்க. அவங்க காலத்துக்கு பின்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் வந்து இங்கே தலைவரே இல்லாமல் இருந்தாங்க. அப்போது எலெக்ஷன் நடக்கலை. அதுக்கப்புறம் வந்து கோணானா மீரான் அவர்கள் தலைவரானாங்க. அதுக்கு பின்னாடி சரிபா பேகம் அவங்க தலைவர். அதுக்கப்புறம் அகமது அம்மாள் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜலால் ஹாஜியார். இப்போ கடைசியாக இப்போ நான் தலைவராக இருக்கிறேன். தலைவர்கள் நம்ம ஊரை பொறுத்தவரை வந்து நிறைய தலைவர்கள் வந்திருக்கலாம். ஆனால் வந்து என்னோடய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து நான் லத்தீப் சாஹிப் அவங்கள தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருந்தாங்க. அவரோட பீரியடில் வந்து நிறைய நல்ல திட்டங்கள் இங்கே வந்துச்சு. ஏர்வாடியில் நிறைய நல்ல திட்டங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஏர்வாடி பேரூராட்சி அது வந்து முந்தைய பேரூராட்சிகள், அதாவது கடந்த ஒரு 1965லேருந்து இப்போதைக்கு வரைக்கும் உள்ள முந்தைய பேரூராட்சிகளிலிருந்து இந்த மன்றம் எந்த வகையில் நீங்கள் வேறுபடுது அப்படின்ட்டு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து முந்தைய மன்றத்தின் தலைவர்களையும் மன்றங்களையும் நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனாலும் வந்து அவங்களை விட ஒரு சிறப்பான ஒரு பேரூராட்சி மன்றத்தை நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு இருக்குது. அதை மக்கள் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. நாங்கள் பேரூராட்சி மன்றத்தில் பொறுப்பெடுத்த உடனே நாங்கள் செய்த முதல் வேலை என்ன அப்படின்னா வந்து ஏர்வாடி பகுதி முழுவதும் என்ன தேவை, என்னென்ன தேவைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத வந்து முதல்ல நாங்கள் எடுத்தோம். அதில் வந்து அதை வந்து ஒரு மூணாக பிரித்தோம். அது முதல்ல செய்ய வேண்டிய பணி என்ன, அந்த அந்த பணிகள் செய்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது செய்ய வேண்டிய பணிகள் என்ன, நம்ம கடைசியாக செய்ய வேண்டிய பணிகள் என்ன அப்படிங்கிற மூணாக பிரித்து அது உடனடியாக செய்யணுங்கிற பணிகளை உடனே செய்து முடிச்சிட்டோம். அது கிட்டத்தட்ட 100% அதில் நாங்கள் வந்து வெற்றி கண்டிருக்கிறோம். இரண்டாவது கட்டமாக என்னென்ன பணிகள்லாம் செய்யணும்னு சொல்லி நாங்கள் என்னெல்லாம் திட்டமிட்டிருந்தோமோ அதில் கிட்டத்தட்ட 80% வந்து நிறைவேற்றிட்டோம். இனி கடைசி கட்டமாக இப்போ கடைசி கட்டத்தில் இருக்கோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருஷம் இருக்குது. இப்போ கடைசி கட்டத்தில் இருக்கோம். இந்த கடைசி கட்டத்தில் 1.25 வருஷத்தில் என்னென்ன பணிகள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து இப்போ நாங்கள் அதுக்குண்டான இதில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ் ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பணிகளும் ஆரம்பிச்சிடும். எங்களுடைய டேர்மில் வந்து நாங்கள் செய்த சாதனைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து முக்கியமாக சொல்லணும்னா ஒரு ஊழலற்ற பேரூராட்சி. அது ஊழலற்ற பேரூராட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு மிக நீண்ட காலத்துக்கு பின்னாடி ஏர்வாடியை பொறுத்தவரை வந்து ஒரு மிக நீண்ட அது கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு ஊழலற்ற ஒரு கரப்ஷனே இல்லாத ஒரு பேரூராட்சியாக நம்முடைய பேரூராட்சி மக்களுக்காக உழைக்கணும் அப்படிங்கிறதுல இந்த மன்றம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மன்றமாக நம்முடைய பேரூராட்சி மன்றம் இருக்குது.
நமது ஊர் மக்களின் மருத்துவ தேவைகளுக்காக செயல்பட்டு வரும் மருத்துவமனைகள். மருத்துவ சேவை என்ற வார்த்தையை கேட்டதும் மக்களின் மனதில் மங்காத இடத்தை பெற்றிருக்கும் டோனாவூர் ஃபெலோஷிப் ஹாஸ்பிட்டல் ஏர்வாடி மக்களின் இரத்தத்தோடு கலந்த பந்தம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு ஏர்வாடியின் சந்ததியினரை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்திய மருத்துவமனை. கால்நடையாகவும் வில்வண்டி மூலமாகவும் மருத்துவம் பார்க்க புறப்பட்ட பயணம் இன்று வரை தொடர்கிறது. காருண்ய சாலையும் ஆரோக்கிய சாலையும் டோனாவூர் தமிழும் டோனாவூர் கடலையும் ஏர்வாடி மக்களின் மனதில் மறக்க முடியாத மலரும் நினைவுகள். மஹபூப் சுபஹானி என்ற பெயரில் இயங்கி வந்த மருத்துவமனை பின்னாளில் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு இன்று வரை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. யூனானி மருத்துவர் மற்றும் 6 படுக்கை வசதி கொண்ட சுகாதார நிலையம் இன்று சொந்த கட்டிடத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நமது ஊரில் அவசர சிகிச்சைகளுக்கு வசதி இல்லாமல் இருந்த இடத்தை பூர்த்தி செய்தது மெர்சி நர்சிங் ஹோம். 1982ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் நாளில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மருத்துவமனை 30 வருடங்களையும் கடந்து ஏர்வாடி வாழ் மக்களுக்கு மருத்துவ பணி ஆற்றி வருகிறது. இந்த மருத்துவமனையின் மருத்துவர் டாக்டர் ஜெயச்சந்திர பாண்டியன் அவர்கள் எந்த நேரத்திலும் வீடு தேடி வந்து மருத்துவம் பார்க்கும் மனிதநேயமிக்கவர். மருத்துவத்தை தொழிலாக மட்டும் பார்க்காமல் இன்று வரை சேவையாகவும் செயல்படுத்தி வருபவர்.
ஏர்வாடி மக்களுக்காக ஏர்வாடிக்காரர்களாலேயே ஆரம்பிக்கப்பட்ட சேவையை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட மருத்துவமனைதான் அல் ஹுதா மருத்துவமனை. மிகவும் குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பார்க்கும் இந்த மருத்துவமனை 2009ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை ஊர் மக்களுக்கு மருத்துவ சேவை அளித்து வருவது மகத்தான விஷயம். இது தவிர இன்னும் பல தனியார் மருத்துவமனைகளும் நமது ஊரில் மருத்துவ பணி ஆற்றி வருகின்றது என்பதும் குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒன்று.
சிறுவர்கள்.
முந்தைய காலத்தில் மண்ணோடும் வீரத்தோடும் அதிகமாக தொடர்புடையவர்களாக இருந்தனர். 24 மணி நேரமும் புத்தக மூட்டையையும் ஏட்டு படிப்பையும் மட்டுமே கவனம் செலுத்தாமல் இயற்கையை சுவாசித்து உடலுக்கு ஆரோக்கியத்தை விதைக்கும் விளையாட்டுகளை விளையாடி உள்ளனர். சிலம்பம், கபடி, வாள்வீச்சு போன்ற தமிழர்களின் வீர விளையாட்டுகளையும் குச்சிக்கம்பு, கோலிக்காய், பம்பரம் என்று சிறுவர்களின் விளையாட்டை கணக்கிலிட முடியாது. சிறுவர் மட்டுமல்ல, சிறுமிகளும் சளைத்தவர்கள் இல்லை. சக்கை, கிளியந்தட்டு, நொண்டி, ஆறாரோ இந்த கோயிலுக்குள்ள சிட்டிக்கல், பல்லாங்குழி என சிறுமிகளின் விளையாட்டுகளுக்கும் இங்கு பஞ்சமே இல்லை. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சிறுமிகளின் விளையாட்டுகள் அனைத்திலும் செம்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்துரைக்கும் தமிழ் பாடல்களும் ஒரு சேர நம் சிறுமிகள் விளையாடி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆராரோ இந்த கோயிலுக்குள்ள நாகத்தான் சின்ன ராசாத்தி பொண்ணு இருங்கோ மச்சி சம்பாயில இருந்தாச்சி மச்சி சம்பாயில குளிங்கோ மச்சி செம்பு நிறைய குளிச்சாச்சி மச்சி செம்பு நிறைய தேங்கோ மச்சி சவுக்கார.